அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அது ஒரு 1997, 98 வாக்கில் அரசு மேல்நிலைப்பள்ளி சேர்க்காடு ஸ்கூல்ல 12வது வகுப்புல நான் படிச்சுட்டு வரேன். அந்த காலம் அது நான் படிச்சுட்டு வந்த காலம். நான் 12th Serkadu higher secondary ஸ்கூல்ல நான் படிச்சுட்டு வரேன். அது உண்மையிலேயே சொல்லப்போனால் அது ஒரு பொற்காலம். அந்த பொற்காலத்தை விவரிக்க வார்த்தைகளே இல்லை, போதாது. அதை ஃபீல் பண்றவங்களுக்கு தான் அது தெரியும். ஒருத்தருடைய வாழ்க்கையில அவர்களுடைய பள்ளி காலங்கள் எவ்வளவு மிகவும் இனிமையானது, அது ஒரு எவ்வளவு சுகமான ஒரு அனுபவம், அதை ஃபீல் பண்றவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கும் மேல அந்த அனுபவத்திற்குள்ளாய் கடந்து விட்டு பல ஆண்டுகள் அந்த அனுபவங்கள் திரும்பவும் நமக்கு கிடைக்காதா என்று ஏங்குகிறவர்களுக்கு தான் அந்த அனுபவங்களினுடைய அருமை புரியும். அந்த வகையில நானும் கூட அந்த அனுபவத்திற்குள்ளாய் கடந்து மீண்டும் அந்த அனுபவம் எனக்கு கிடைக்க பெறாதா என்று ஏங்குகிறவர்கள நானும் ஒருத்தன். ஆமாங்க, ஸ்கூல் லைஃப் ஸ்கூல் லைஃப் தான். அதுக்கு ஈடு இணையே இல்லை, நிகரே இல்லை. மனசுல எந்த கவலையும் இல்லை, எந்த பாரமும் இல்லை, எந்த பலுவும் இல்லை, எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லை, எந்த இஎம்ஐ தொல்லை இல்லை, எந்த டியூ, எந்த கமிட்மெண்ட்ஸ், எந்த பிக்கல் புடுங்கல், எந்த தொல்லையுமே இல்லை. மனசுல இருக்கிறது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், சந்தோஷம். மனசு நிறைய சந்தோஷம். படிப்பு படிக்கணுமா, கவலையா? நோ. அதுலயும் குறிப்பா இந்த ஆர்ட்ஸ் குரூப் படிக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் கிடையாது, இன்டர்னல் கிடையாது, அதே போல மேக்ஸ் கிடையாது. அந்த மேக்ஸ்ல அல்ஜிப்ரா கிடையாது. அல்ஜிப்ரானாவே அது ஒரு அல்ஜிப்ரா. ட்ரிக்னாமெட்ரி கிடையாது, அது திக்னாமுட்டிங்க தான் படிக்கிற படிப்பு. பிசிக்ஸ் கிடையாது, கெமிஸ்ட்ரி கிடையாது, ஈக்குவேஷன்ஸ் கிடையாது, ஃபார்முலாஸ் கிடையாது, சால்ட் கிடையாது, எந்த ப்ராக்டிக்கலுமே எங்களுக்கு கிடையாது. இன்னும் எலி பிடிக்கிற வேலை இல்லை, கரப்பாம்பூச்சி பிடிக்கிற வேலை இல்லை, பூக்களை கிள்ளின்னு போற வேலை இல்லை, எந்த வேலையும் கிடையாது.
அதாவது வானத்துல சுதந்திரமா வட்டம் அடித்து பறக்கின்ற பறவைகளைப் போல பூஞ்சோலைகளில் இங்கும் அங்குமாக தேனை உண்டு களித்திருக்கிற அந்த வண்ணத்து பூச்சிகளைப் போல அந்த பள்ளியில் இந்த சி குரூப் மாணவர்களாகிய நாங்கள் மிகவும் சந்தோஷமாக அந்த 2 வருடங்களை படித்தோம். இதுல 6ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அங்கதான் படிச்சோம். ஆனா அதுல வர்ற அனுபவங்கள் இந்த 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிறப்ப வர்ற அனுபவங்களுக்கு நிகரா நம்ம சொல்ல முடியாது. அது 6th to 10th அது படிப்பவே போயிடும். அது நமக்கு வந்து லைஃப்பை என்ஜாய் பண்றதுக்கான அந்த உரித்த வயசா அது தெரியாது. வாத்தியார்களுக்கெல்லாம் பயப்படுவோம், பாடம் படிக்கணும்னு பயப்படுவோம், ஃபெயில் ஆயிடுவோம்னு பயப்படுவோம். அப்போல்லாம் ஃபெயில் ஆக்கிடுவாங்க. என் ஃப்ரெண்டு ஒரே கிளாஸ்ல 4 வருஷம் 5 வருஷம் கொட்டடிச்சு என்னை விட 5 வருஷம் சின்னவனோடு கூடலாம் படிச்சுட்டு வந்தவங்கெல்லாம் அன்னைக்கு இருந்திருக்கிறாங்க. ஒரே கிளாஸ்ல 4 வருஷம் 5 வருஷம். அப்படி அந்த காலங்கள் எல்லாம் அது ஒரு சுகமான அனுபவம். அதை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. அந்த மாதிரி படிப்புல அந்த காலங்கள்ல நிகழ்ந்த ஒரு சில நிகழ்வுகளை நாம அசை போடலாம்னு நினைக்கிறேன். ஒரு தடவை எங்களுடைய தமிழ் ஆசிரியர் உயர் திரு ஞானசேகரன் அவர்கள் தமிழ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறார். அது ஒரு சயின்ஸ் லேபு. அந்த சயின்ஸ் லேப்ல தான் தமிழ் கிளாஸ் நடக்கும் பொதுவாகவே. ஏன்னா A group, B group, C group எல்லாரையும் கம்பைண்டாக உட்கார வச்சு தான் தமிழ் இங்கிலீஷ் 2 கிளாஸுமே நடக்கும். அப்படி அந்த ஒரு பாட வேலையில தமிழ் ஆசிரியர் எங்க கிளாஸ்ல ஒரு கொஷினை வந்து போர்டில் எழுதி போடுறாரு. அது என்ன டாபிக் அப்படின்னா, ஒரே ஓசை தரக்கூடிய இருவேறு சொற்கள். உதாரணத்துக்கு புலி புலி, அவர் போர்டில் எழுதி போட்டார். புலி புலி, அதாவது கீழ்நோக்கு லாவை வச்சு ஒரு புலி, மேல் நோக்கு லாவை வச்சு ஒரு புலி எழுதி போட்டாரு. இதற்கான வித்தியாசத்தை கேட்கிறார். இது ஒரு சின்ன கேள்விதான். அன்னைக்கு அந்த கிளாஸ்ல ஏ குரூப் இருக்காக, பி குரூப் இருக்காக, பாழா போன சி குரூப்பும் அரட்டை அடிக்கிற குரூப் சி குரூப்பும் நாங்களும் இருக்கோம். அந்த ஒத்த கேள்விக்கு யாருக்குமே பதில் தெரியல. ஏ குரூப்ல இருக்கிற ஜாம்பவான்களை எல்லாம் தமிழையா எழுப்புறாரு. அம்மா நீ சொல்லு, பா நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லுன்னு எல்லா ஜாம்பவான்களையும் எழுப்புறாங்க. படிப்புல கெட்டிக்கார சுட்டியா இருக்கிறவங்கள, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை எல்லாம் எழுப்பி அந்த கேள்விக்கான வித்தியாசத்தை, அது மீனிங்கை வந்து வித்தியாசத்தை கேட்கிறாரு.
அந்த கேள்வி ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மாதிரி நீ சொல்லு, இந்த நீ சொல்ல, அந்த நீ சொல்ல, அந்த நீ சொல்ல, அந்த நீ சொல்லன்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கிட்டயா அந்த கேள்வி மாறி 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 வந்தது. நல்லா படிக்கிற பிள்ளைகள் கூட சொல்லலை. எங்க தமிழ் ஐயாவுக்கு ஒரே ஷாக், என்னடா அது, நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட இதுக்கான வித்தியாசம் புரியலையே, மீனிங் தெரியலையேன்னு அவருக்கே ஒரு ஷாக். அந்த கேள்வி அப்படியே ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மாதிரி அந்த கிளாஸ் ஃபுல்லா வலம் வருது. ஆனா அதுக்கான விடை எனக்கு தெரியும். அதை நான் மனசுலயே வச்சிருக்கிறேன். கடவுள்கிட்ட வேண்டுறேன், கடவுளே உனக்கு சித்தமானால், உங்களுக்கு விருப்பமானால் அந்த கேள்வி என் கிட்ட வரைக்கும் வரணும். அது ஒவ்வொருத்தரா பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி, நான் முதல்ல உட்கார்ற ஆள் கிடையாது. நான் படிப்புல வந்து ரொம்ப பிரில்லியன்ட்டுன்னு கிடையாது, ரொம்ப மக்குனும் கிடையாது. ஒரு மீடியோக்கர், ஒரு ஆவரேஜ், ஒரு மிடில் இருக்கிறவன், ஒரு நடுவாங்காலத்துல இருக்கிறவன்னு வச்சுங்களேன். ஒரு 4 சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்ட் ஃபெயில் ஆவேன், ஒரு சப்ஜெக்ட்ல சொப்ப மார்க்ல வந்து ஃபெயில் ஆகிற கேஸ். ஒரு மிடில், ஒரு மீடியம்னு வச்சுங்களேன். நான் நினைச்ச மாதிரி அந்த கேள்வி இப்போ எல்லாரையும் பாஸ் ஆகி என்கிட்ட வந்துருச்சு. எல்லாரையும் வந்து நீ சொல்லு நீ சொல்லுன்னு சொன்னவரு அந்த கேள்வி என்கிட்ட வந்தோடனே, டேய் மாயக்கண்ணா, டேய் கோகுல கிருஷ்ணா எழுந்துருங்கிறார். ஏன்னா எனக்கு அவர் வச்ச அடைமொழி மாயக்கண்ணன். ஏன்னா என் பேர் வாசுதேவன். மாயக்கண்ணா நீ சொல்லுங்கிறாரு. ஐயா நான் சொல்றேங்க ஐயா, ஒரு புலி, மேல் நோக்கு லா புலி காட்டுல வாழ்கிற விலங்கு, கீழ்நோக்கு லா போட்ட புலி மரத்துல இருக்கிற பழம், அதை நம்ம ரசம் வச்சு சாப்பிடுவோம் ஐயான்னு. அங்க கிளாஸ்ல இருக்கிற எல்லா வயலுக்குமே ஒரே ஷாக்கு, என்னடா அது, இவங்கிட்ட இந்த மாதிரி ஒரு பதிலா, இவன் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாதே, அந்த அளவுக்கு இவன் படிக்கிறவன் ஆளு கிடையாது, இவனுக்குள்ள எப்படி இந்த வித்தியாசம் புரிஞ்சிச்சு அப்படின்னு எல்லாருக்கும் நல்லா படிக்கிற வயல் பூராவும் ஒரு ஷாக்கு. ஆனா நான் அந்த கேள்விக்கான விடையை நான் சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு தமிழ்ல நல்ல ஃபவுண்டேஷன் இருக்கு. நான் தமிழ்ல குறைவான மார்க் வாங்கினாலும் நல்லா எழுத படிக்க பிழையில்லாமல் எழுத அந்த காலத்துலயே எனக்கு நல்லா தெரியும். அதனால வந்து நான் சொல்லிட்டேன். சொன்ன உடனே ஒட்டுமொத்த கிளாஸுமே ஷாக் ஆகி என்ன பாக்குறாங்க. பார்த்து என்ன பிரயோஜனம்? உடனே அடுத்த தமிழ் ஐயா கிட்ட இருந்து விட சொல்லாத பயல்கள்லாம் எழுந்துருன்னு எழுப்ப வச்சு எல்லா தலைமையிலையும் என்னை கொட்ட வச்சார். இன்க்ளூடிங் பெண் பிள்ளைகள் தலையில கூட என்னை கொட்ட வச்சார். அந்த ஒரு அனுபவம் அது முடிஞ்சு எத்தனையோ ஆண்டுகள் ஆனா கூட இன்னைக்கும் என்னுடைய மனசுல அந்த நிகழ்வானது பசுமரத்து ஆணி போல பசுமையான நினைவுகளாக இன்றைக்கும் அசை போடுகின்ற ஒரு அந்த நினைவாக இன்னும் என் மனசுல இன்னும் அது ஆழ் மனசுல இருக்கத்தான் செய்யும்.
ஸோ என்னுடைய தமிழ் ஆசிரியரையும் மறக்க முடியாது, என்கிட்ட கொட்டு வாங்கினவங்களையும் மறக்க முடியாது, என் கிளாஸ்ல நல்லா படிச்சவங்க என்னை வந்து இவனுக்கெல்லாம் வந்த வாழ்வு பார்த்தியான்னு அவங்க பார்த்த பார்வையையும் என்னால மறக்க முடியாது. ஏன்னா நான் ஒர்த்து கிடையாது, அதை சொல்றதுக்கான ஒர்த்து நான் அவ்வளோ ஒர்த்து நான் கிடையாது. ஆனாலும் அது எனக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான் விஷயம். ஓகேங்களா? அதே போல இன்னொரு நிகழ்வையும் நான் உங்க முன்னாடி கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை எங்களுடைய அக்கௌண்ட்ஸ் சாரு மிஸ்டர் மதி, அவரும் இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு. ஒரு தடவை அக்கௌண்டன்ஸ்ல ஒரு கடினமான ஒரு கணக்குல ஒரு குறிப்பிட்ட கணக்கை வந்து எங்களுக்கு போடுறதுக்காக கிளாஸ்லயே ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாரு. இந்த கணக்கை யார் போடுறியோ அவனுக்கு ஒரு பரிசு. ஏன்னா இந்த கணக்கு வந்து திரும்ப திரும்ப பப்ளிக்ல கேட்கக்கூடிய கணக்கு. இது 20 மார்க் கணக்கு. அந்த காலத்துல அந்த கணக்குக்கு 20 மார்க். அதை சொல்லியும் சொல்லிட்டாரு, இது கொஞ்சம் கஷ்டமான கணக்குன்னு சொல்லிட்டாரு. எல்லாருமே ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். கிளாஸ்ல நாங்க 14 பேர். அந்த 14 பேர்ல முப்பெரும் தேவிகள், 3 பெண் தோழிகள், மற்ற 11 பேரும் ஆண் நண்பர்கள். அந்த 14 பேரும் ஒட்டு மொத்தமா ஒரு சேர அந்த கிளாஸ்ல அந்த கணக்குக்கு எப்படியாவது பதில் கண்டுபிடிச்சிடணும், அந்த கணக்கு போட்டா ஒரு 20 மார்க் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலையில எங்ககிட்ட ஒரு சவாலா சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு ஃபுல்லா அந்த கணக்கையே நாங்க பல கோணங்கள்ல போட்டு போட்டு பாக்குறோம். இதை வந்து கூட்டி இதை கழிச்சா கணக்கு வருமா, இல்ல அதை பெருக்கி இதை வகுத்தா கணக்கு வருமா, இந்த ஒட்டு போட்டா கணக்கு வருமா, அந்த பேட்சை ரிமூவ் பண்ண கணக்கு வருமான்னு இந்த ஒட்டு பேட்ச் எல்லாம் போட்டு எந்தெந்த டைரக்ஷன்லயோ கொஞ்சம் அள்ளிப்புள்ளி கணக்கு போடுற மாதிரி தோராயமா போட்டு எல்லா வகையிலையும் போட்டு பார்த்துக்கிறோம். ஆன்சரே வந்த பாடே இல்லை. கடைசியா ஒரு 3 மணி வாக்குல எங்க நண்பர்கள், எங்க கிளாஸ் மேட்ஸ்ல ஒருத்தனுக்கு அந்த கணக்குக்கான ஆன்சர் விட கிடைச்சிருச்சு. ஒட்டுமொத்த கிளாஸுக்குமே ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லாருமே ஓன்னு கத்திட்டோம். எங்க ஸ்கூல்ல நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இருக்கும். நடுவுல கிரவுண்டு, எதிர்த்தாப்புல ஹெச்எம் ரூமு, இந்த சைட்ல எல்லாம் கிளாஸஸ். நாங்க ஹெச்எம் ரூமுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கிளாஸஸ் எல்லாம் நாங்க உட்காந்துருக்கிறோம். ஸ்கொயர் டைப்ல இருக்கோம். நாங்க கத்துன அந்த சத்தம் ஒட்டு மொத்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா மாணவர்களினுடைய கவனத்தையும், எல்லா ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் உட்பட எல்லாருடைய கவனத்தையும் எங்க கிளாஸ் மேலே இப்ப திருப்பிச்சு. பிடி சாருங்க ஒரு பக்கம் விசில தூக்கிட்டு கொம்பை தூக்கிட்டு ஓடி வராங்க, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையேன்னு. அதுக்கப்புறமா ஹெச்எம் ரூம்ல இருந்து என்னாச்சு, எங்க சத்தம் எங்க சத்தம்னு அவர் பாட்டுக்கு பிச்சு தலைதறிக்க ஓடி வர்றாரு. எங்க கிளாஸ் டீச்சர்ஸ்ங்கெல்லாம் தலைதறிக்க ஓடி வர்றாங்க. எல்லா டீச்சர்ஸும் இப்ப எங்க கிளாஸ் முன்னாடி வந்து நின்னுட்டாங்க. துருவி துருவி கேள்வி கேட்கறாங்க, என்னாச்சு என்னாச்சு, யார் சத்தம் போட்டது, யார் சத்தம் போட்டது, எங்க எங்க, யாரு யாருன்னு.
நாங்க சொன்னோம், ஐயா, எங்க கணக்கு பதிவியல் ஆசிரியர் எங்களுக்கு இன்னைக்கு காலையில ஒரு கணக்கு கொடுத்தாரு. அது ரொம்ப கஷ்டமான கணக்கு, பப்ளிக்ல கேட்கக்கூடிய கணக்கு. அந்த கணக்கை யாரு போட்டு முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு சொன்னாரு. இன்னைக்கு காலையில இருந்து நாங்க எல்லாருமா ஒரு மூச்சா அந்த கணக்குக்கு விடை தேடுற அந்த வேலையில நாங்க இறங்கி இருந்தோம். எங்களுக்கு யாருக்குமே விடை கிடைக்கல. இப்பதான் எங்களுக்கு விடை வந்தது. அந்த விடை வந்த உடனே அந்த சந்தோஷத்துல நாங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா கத்திட்டோம், ஐயா, வேற ஒண்ணும் இங்க நடக்கல அப்படின்னு. ஸோ வந்த டீச்சர்ஸுங்கெல்லாம் எங்களுடைய ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே எங்களை பாராட்டிட்டு, தலைமை ஆசிரியர் உட்பட எங்களை பாராட்டிட்டு அந்த இடத்துல இருந்து கடந்து சென்றார்கள். Still I could remember those beautiful, everlasting, evergreen moments. Still those moments are blooming into my heart. இன்றைக்கு கூட அந்த நிகழ்வுகள் எல்லாம் மலரும் நினைவுகளாக அப்பொழுது அப்பொழுது என்னுடைய இருதயங்களில் தன்னுடைய தடங்களை பதித்து விட்டு சென்றிருக்கிறது. அப்பப்போ லைட்டா தூறல் போட்டு பூமியை நனைத்து விட்டு போற அந்த மழையை போல அப்பப்ப அப்பப்ப அந்த நிகழ்வுகள் எல்லாம், அந்த நினைவுகள் எல்லாம் என்னுடைய இருதயங்களை மெல்ல தட்டி விட்டு அது செல்கின்ற அந்த நாட்களும் இன்று எனக்கு இருக்கிறது. இன்னைக்கும் அது என்னுடைய மனதில் ஒரு மறக்காத ஒரு நிகழ்வுகளாக இன்னும் என்னுடைய பசுமையான நினைவுகள்ல அந்த களஞ்சியத்துல அந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. அது அப்பொழுது அப்பப்ப அப்பப்ப ஞாபகம் வரும்போதெல்லாம் ஒண்ணுன்னா ஒண்ணா வரும். இது போல நிறைய நிகழ்வுகள் நிறைய சொல்லலாம். நிறைய அன்னைக்கு இருந்த ஆசிரியர்கள் அவர்கள் பாடங்களை மட்டும் கற்பிக்காமல் பாடங்களோடு அந்த அன்பையும் சேர்த்து அந்த வழிகாட்டுதலையும் சேர்த்து அந்த அரவணைப்போட எங்களுக்கு அந்த பாடத்தை சொல்லி கொடுத்தார். அன்னைக்கு பள்ளிக்கூட நிகழ்வுகள் எல்லாம், அந்த நினைவுகள் எல்லாம் இன்னும் எங்களுடைய இருதயங்கள் பசுமையாக இருக்கிறது. எங்களோடு படிச்சவங்க இன்னைக்கு கூட பார்த்தா, ஓ நீதானே, ஓ நீதானே அப்படின்னு நாங்க எங்களுடைய நினைவுகளை வந்து அசை போடுற நாட்களும் நாங்க பார்க்கத்தான் செய்யறோம். டேய், நம்ம படிச்ச காலத்துலாம் இப்படி எல்லாம் இருந்துமே, யோவான் குமார் தானே இன்னும் கல்யாணம் ஆகாம குடும்பத்துல கஷ்டப்பட்டு இருக்கிறானே அப்படின்ற நினைவுகள் எல்லாம் இன்னைக்கும் நாங்கள் அசை போட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அது வாழ்நாள்ல நாங்க எங்க உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் அந்த நினைவுகள் பிரியுமான்னு தெரியல. கடவுள்கிட்ட நான் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறேன். கடவுள் எனக்கு மறுபிறவி கொடுப்பாரேனால் அந்த மறுபிறவியில நாங்கள் அனுபவித்த அந்த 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 அனுபவங்களை எல்லாம் ஒண்ணு கூட மாறாம நாங்க எப்படி அனுபவிச்சோமோ அப்படியே மறுபடியும் அதை அப்படியே அதனுடைய அந்த அச்சு அசலா அதனுடைய சாராம்சம் மாறாம நாங்க எப்படி அனுபவிச்சோமோ அப்படியே அனுபவிக்கின்ற இன்னொரு வாழ்க்கை கடவுள் எங்களுக்கு கொடுத்தால் அந்த வாழ்க்கையில அந்த பள்ளி நினைவுகள் மறுபடியும் எங்களுக்கு அப்படியே கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இன்னைக்கு படிக்கிற மாணவர்கள்கிட்ட நான் சொல்றது அதுதான். பள்ளி வாழ்க்கை என்பது ஒரு பசுமையான ஒரு அனுபவம். அது ஒரு இன்பமான அனுபவம். அது ஒரு கஷ்டமான அனுபவம் அல்ல. பள்ளி வாழ்க்கை என்பது அது ஒரு இன்பமான ஒரு அனுபவம். இன்பம் கலந்த ஒரு அனுபவம். அதை அனுபவிக்க வேண்டும். இந்த இடத்துல ஒரு சின்ன ஜோக் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே சி குரூப் பசங்க, ஆர்ட்ஸ் குரூப் பசங்க, காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ், வரலாறு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ப்ராக்டிக்கல் இருக்காது. அவங்க எப்பவுமே ஜாலியா இருப்பாங்க. மற்ற டீச்சர்ஸுங்கெல்லாம் கூட சி குரூப் பசங்களை பார்த்து, பா அவங்களுக்கெல்லாம் ப்ராக்டிக்கல் இல்லைப்பா, அவங்கெல்லாம் எப்பவுமே ஜாலியா இருப்பாங்க, உங்களுக்கெல்லாம் ப்ராக்டிக்கல் இருக்கு, நீங்க வாங்க சயின்ஸ் லேபுக்கு வாங்க, எலியை பிடிச்சிருவாங்க, கரப்பாம்பூச்சியை பிடிச்சிருவாங்க, இந்த சால்ட்டை எழுது, அந்த ஈக்குவேஷனை போடு, இந்த டயக்ராம் மாதிரி, இந்த ட்ரிக்னாமெட்ரி போடு அப்படின்னு எல்லாம் மற்றவங்களெல்லாம் மிரட்டின்னு இருப்பாங்க. சி குரூப் எப்பயுமே ஜாலியா இருக்கும். நல்ல சிரிப்பொலிகள், நல்ல சந்தோஷமான நினைவுகள்லாம் பகிர்ந்துக்கிட்டு நல்ல ஜாலியா. ஏன்னா சி குரூப் பண்றது ஒரு லைஃப் ஓரியன்ட் சப்ஜெக்ட், வாழ்க்கையை அனுபவிக்கின்ற ஒரு பாடம். அது வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒரு பாடம், எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். நாங்க எப்பவுமே ஜாலியா தான் இருப்போம். அப்படி ஜாலியா பேசி சிரிச்சு, நல்ல சத்தமா பேசி சிரிச்சு, எங்களை போல ஒரு சி குரூப் பேசி சிரிச்சு நல்லா சத்தமா பேசி சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. கிளாஸ்ல டீச்சர் இல்லை. அந்த பக்கத்து கிளாஸ்ல பயாலஜி கிளாஸ் நடக்குது. அவரு பயாலஜில ரொம்ப ஏதோ பாகங்கள் படங்கள் எல்லாத்தையும் போட்டு ரொம்ப சீரியஸா பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. அவருக்கு இந்த பக்கத்துல இருக்கிற சி குரூப்புடைய தொல்லை தாங்க முடியல, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலன்ற மாதிரி இவங்களை எப்படியாவது நம்ம பனிஷ் பண்ணணும், இவனுங்க நம்ம சத்தம் போட்டு நம்ம கிளாஸை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த கிளாஸை அங்க விட்டுட்டு கிடுகிடுகிடுன்னு சி குரூப்புக்கு வந்தார். டாய், என்ன கிளாஸ்? ஐயா வரலாறுங்க ஐயா. உங்க டீச்சர் வரலையா? இல்லைங்க ஐயா, இன்னைக்கு அவர் லீவுங்க ஐயா. நீங்க எதுவும் படிக்க மாட்டீங்களா? படிக்கிறோங்க ஐயா. அப்போ வரலாறு புக்கு கொடு அப்படின்னு கேட்டார். உடனே ஒரு சி குரூப் பையன் வரலாறு புக்கு கொடுத்தார். அந்த பயாலஜி டீச்சர் என்ன பண்ணாரு, டக்குன்னு ஒரு பக்கத்தை புரட்டினார். புரட்டின உடனே அது அக்பர் பேரரசு. உடனே ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாரு அந்த பசங்களுக்கு, அக்பரின் படம் வரைந்து பாகங்களை குறி அப்படின்ட்டார். பசங்க எல்லாம் கொள்ளுன்னு சிரிச்சிட்டாங்க. அப்பதான் புரியுது அந்த பயாலஜி டீச்சரு சொன்னது, இது பயாலஜி கிளாஸ் இல்ல, இது சி குரூப்பு, சி குரூப்ல அக்பரின் படம் வரைந்து பாகங்களை குறின்னு நம்ம சொல்லிட்டு மேடான்னு அவரே வந்து வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு செய்வது அறியாது திகைத்து முகமெல்லாம் வெளுத்து போய் அந்த வெட்கத்துல ஒன்னும் சொல்லாம பேசாம அப்படியே சைலண்டா போயிட்டார். இங்க சி குரூப் பசங்க எல்லாம் சிரிச்சு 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 வயிறு புண்ணானதான் மிச்சம். ஆகவே நண்பர்களே, உங்களுடைய பள்ளி அனுபவங்களை ஒரு மறக்க முடியாத இன்ப அனுபவங்களாக மாற்றுவது உங்களிடத்தில் தான் இருக்கிறது. அது உண்மையிலேங்க அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வுங்க. என்னைக்குமே அது மறக்காது. செத்தா கூட அந்த நிகழ்வுகள் எல்லாம், அந்த அந்த அனுபவங்கள் எல்லாம் மனசை விட்டு மறக்காதுங்க. அன்னைக்கு தின்றதுக்கு சோறு இருக்காது, போடுறதுக்கு துணி இருக்காதுங்க. காலில் போடுற செருப்பு பேரகான் செருப்பு, அது மேல வெள்ளை கலரு கீழே ப்ளூ கலர் இருக்கும். அந்த வெள்ளையும் தேஞ்சு போயிட்டு இருக்கும், கீழே இருக்கிற ப்ளூ கலரும் தேஞ்சு போயிட்டு இருக்கும். காலும் ரோடும் உரசிக்கிட்டு இருக்கும். அந்த ரோட்ல இருக்கிற அனல் சூடு அந்த செருப்பை அந்த செருப்புல இருக்கிற ஓட்டையை தாண்டி காலில் வந்து சுடும். அப்படி தேஞ்சு போன செருப்பை போட்டுட்டு பள்ளிக்கு போயிருந்தாலும் அந்த தேஞ்சு போன செருப்புல குத்துன முள்ளெல்லாம் அப்பப்போ அந்த செருப்பை தாண்டி நம்ம காலை வந்து கொந்துற அந்த நிகழ்வுகள் நடந்திருந்தாலும், கிழிஞ்சு போன ட்ரௌசரும் சட்டையும் போட்டுட்டு போயிருந்தாலும், அந்த அழுக்கு படிஞ்ச அந்த வெள்ளை சட்டை, அரசாங்கம் கொடுத்த அந்த வெள்ளை சட்டை, அந்த கருப்பு செருப்பு போட்டுட்டு பள்ளிக்கூடம் போயிருந்தாலும், 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்தே பள்ளிக்கு போயிருந்தாலும், அந்த காலத்துல ஸ்கூல்ல போட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு கியூல நின்று அந்த சுட சுட அந்த ஸ்கூல் சாப்பாடை சாப்பிட்டுட்டு படிச்சிருந்தாலும் அந்த நாட்களே ஒரு சொர்க்கம் தான் ஐயா. அதை மறக்கவே முடியாது. ஸோ இந்த இனிமையான நிகழ்வுகளோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த காணொலி காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.